ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் எண்ணெயை ஈஸியாக கடையில் போய் வாங்கிடலாங்க. 1 லிட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி பயங்கரமான வேலை இருக்குங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு மட்டை உரிக்கணுங்க. அப்புறம் தேங்காய் வந்துட்டு நல்ல காயெல்லாம் செலக்ட் பண்ணி அதெல்லாம் உடச்சி போடணுங்க. பருப்பு இது மாதிரி நல்லா இருந்தால் மட்டும்தான் தேங்காவோட குவாலிட்டி, தேங்காய் எண்ணெய் வந்து குவாலிட்டியோட நல்லாயிருக்குங்க. எல்லா காயும் உடச்சி போட்டுங்க. மழை இல்லாதப்போ காய வச்சு, அது காயறதுக்கு ஒரு 10 நாள் ஆயிருங்க. காய வச்சு அதில் வந்து பூசணை பிடிக்காம பார்த்துக்கணுங்க. அதில் பூசணை பிடிச்சுன்னா அதில் ஒரு பாதி காய் வேஸ்ட் ஆயிருங்க. தேங்காய் எண்ணெய்க்கு வந்து இளம் தேங்காய் வந்து போடக்கூடாதுங்க. நல்லா காஞ்சு வரக்காயாக போடணுங்க. தண்ணி வற்றிருங்க. அது மாதிரி காய் போட்டால் மட்டும்தான் எண்ணெய் வந்துட்டு குவாலிட்டியாக இருக்குங்க. இது மாதிரி வந்துட்டு தேங்காயிலே வந்துட்டு கொப்பரை வற்றிருங்க, உள்ளார தண்ணியே இருக்காது. இது மாதிரி காய் போட்டால் ஃபஸ்ட் குவாலிட்டி தேங்காய் எண்ணெய் கிடைக்குங்க. மழை துளிகள் வந்து விழாமல் வந்துட்டு காய போடணுங்க. நம்ம பார்க்காம விட்டோம், காய போட்டு வச்சுட்டோம், என் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சோம்னா லைட்டாக மழை தூறல் வந்தாலும் எல்லா காயிலையும் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருங்க. அது எதுவுமே பண்ண முடியாதுங்க. தூக்கி தான் போடணும், வேறு வழியே இல்லை. அதை பாதுகாத்து வைக்கணுங்க. பாதி காஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து காஞ்சதுக்கப்புறம் தேங்காய் தனியாக தொட்டி தனியாக வந்துடுங்க. அது தனியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காயை வந்து 2ஆ 3ஆ உடச்சி போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா காயுங்க. 2ஆ 3ஆ உடச்சி போட்டால் அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கம்மியாக ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடியே காஞ்சிருங்க. அதனால் வெட்டி போட்டு காய வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. காய வைக்கும்போது தூசு, மண் படுறது அது மாதிரிலாம் பட்டுச்சுன்னா அது எண்ணெயோட கலர் வந்து மாறிடுங்க. அதனால் எந்த எதுவும் ஆகாத மாதிரி காய வச்சோம்னா எண்ணெயோட குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் வருங்க. எண்ணெய் வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அரைக்கும்போது கண்ணாடி மாதிரி இருக்காதுங்க. அரைச்சி ஒரு 20 டேஸ் பக்கம் அப்படியே வந்துட்டு செட்டில் ஆக விட்டுறணுங்க. அந்த இதெல்லாம் வந்துட்டு செட்டில் ஆகிட்டு கீழே செட்டில் ஆயிரும். அது போக மேலே இருக்கிற எண்ணெயை ஊற்றினா மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் 20 டேஸ் பக்கம் ஆயிருங்க. இப்போ வந்துட்டு நிறையா இதில் ஃபில்ட்ரு வந்துருச்சுங்க. ஈஸியாக ஃபில்டரில் விட்டுறாங்க. விட்டோடனே உடனே வந்துட்டு பேக்கிங்க்கு ரெடி ஆயிரும். 20 டேஸ் வெயிட் பண்ண முடியாது இல்லைங்க. அதனால் புதுசாக ஃபில்ட்ரு வந்திருக்கு. அதில் வந்துட்டு பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு பியூர் ஃபில்டர் ஆகி பியூர் coconut oil கிடச்சிருங்க. தேங்காய் விலை இப்போ இருக்க நிலமையில தேங்காய் விலை ரொம்ப ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு பெரிய லாபம் இல்லைங்க. என்னடா இப்படி சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. இப்போது 10,000 காய் காய்ச்சிட்டு இருந்த இடத்துல வெறும் 5,000 காய் தான் காய்க்குதுங்க. அதுவுமே தேங்காயாக கொடுத்தோம்னா லாபம் இல்லைங்க. ஏதாச்சும் மதிப்பு கூட்டல் பண்ணி கொடுத்தோம்னா ஏதோ கொஞ்சம் லாபம் வருங்க. இப்போ எங்கேயுமே தேங்காய் எண்ணெய் கிடைக்கிறது இல்லைங்க. டிமாண்டாக இருக்குது. ஏன்னா காய் இருந்தால் தானே கொப்பரையாக கிடைக்குங்க. கொப்பரை இருந்தால் தான் தேங்காய் எண்ணெய் கிடைக்குங்க. அதனால் எல்லாமே டிமாண்டாக இருக்குங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் விலை வந்து இன்னும் ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்படி தான் இருக்குங்க. அடுத்த வருஷம் எப்படி இருக்கும்னு தெரியல. கோகோனட்டோட ப்ரைஸும் எப்படி இருக்குன்னு தெரியலங்க. அடுத்த வருஷம் விளைச்சலை பொறுத்து தான் தேங்காய் விலை ஏறுமா இல்லை இறங்குமான்னு சொல்லவே முடியுங்க. இன்னுமே அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் தான் இன்னும் நான் எங்கள் சைட்லாம் இருக்குதுங்க. சிட்டி சைட்லேருந்து நம்ம வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் தேங்காய் எண்ணெய் வாங்காதீங்க.
அது வந்துட்டு உங்களுக்கு தெரியாது. ப்ரிசர்வேட்டிவ் கலந்திருக்கா? இல்ல வந்து சல்ஃபர் கலந்த தேங்காய் எண்ணெயா? இல்ல அவங்க என்ன ப்ராசஸ் பண்றாங்கன்ட்டு. இதே உங்க தெருவுலயோ, இல்ல உங்க நேட்டிவ் பிளேஸ்லயோ, ஊர்லயோ இது இது மாரி ஒரு எண்ணெய் மில் இருக்கும். கண்டிப்பா ஒரு ஊருக்கு ஒரு மில் இருக்கும். ஒண்ணு அங்க வாங்குங்க. ஏன்னா அங்க வந்து பியூரா கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அது இல்லையா, டைரக்ட்டா ஒரு விவசாயிங்கிட்டயே வாங்குங்க. என்கிட்ட வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிங்க யாராச்சும் தென்னை மரம் வச்சிருப்பாங்க. அவங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஆட்டுவாங்க. அதில வந்துட்டு அவங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா தருவாங்க. அதனால போய் சூப்பர் மார்க்கெட்ல போய் 1 லிட்டர், 2 லிட்டர் பிராண்டு பேர் பார்த்துட்டு வாங்காதீங்க. இது மாரி உங்களுக்கு வந்து சல்ஃபர் இல்லாத ஒரு கிளீனான எண்ணெய் வேணும். பிரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாம குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு தலைக்கு தேய்க்கிறதுக்கு, இல்ல குக்கிங்க்கு சாப்பாடு செய்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஆயில் சேலுக்கு வச்சிருக்கோம் இல்லைங்க, அத வந்துட்டு மேக் பண்ணும்போது எடுத்த வீடியோங்க. சரி எல்லாரும் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும் எண்ணெய் எப்படி எடுப்பாங்கன்னு. சரி ஒரு வீடியோவா மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்ததுங்க. ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட்டிங்லேருந்து. அவ்வளோ வேலை ஃபைனல் ப்ராடக்ட்டா தான் வந்து ஆயில் ஆயில் கிடைக்குங்க. இவ்வளோ நம்மக்கிட்ட எப்பவுமே தேங்காய் எண்ணெய் அவைலபிளா இருக்குங்க. ஏன்னா நம்ம நம்ம தோட்டத்துல இருந்தே காய் போட்டுக்கிறோம். அதனால எப்போ தேவையோ அப்போ ஒரு 500 காயோ, 1000 காயோ உடச்சி போட்டு ஆட்டிக்குவோங்க. ஸ்டாக் வைக்கிற இது இல்லைங்க. இப்போ நம்ம எப்படி இருந்தாலும் 3 மாதத்துக்கு ஒருக்கா தேங்காய் போடுவோங்க. அதில் வந்துட்டு கொப்பரையா இருக்க காய் எல்லாமே எடுத்து ஒரு 500 காய் சேர்ந்துச்சுன்னா எண்ணெயை அரைச்சிருவோங்க. உங்களுக்கு குக்கிங் பர்பஸ்க்கு தேங்காய் எண்ணெய் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. பல்க் சேலாவும் அவைலபிள் இருக்குங்க. அப்புறம் 1 லிட்டர், 1/2 லிட்டர் கேன்லேயும் கிடைக்குங்க. டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேங்க. சிட்டி சைடில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பியூரான கோகோனட் ஆயில் இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே வந்து இது மாதிரி மில்லில் வந்துட்டு அரைச்சி வாங்கினீங்கன்னா வந்துட்டு எந்த விதமான ஃப்ளேவர்ஸோ எதுவுமே ஆட் பண்ணாமல் வாங்கிக்கலாங்க. இப்ப நம்மளோட எண்ணெயில் பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ளேவருமே ஆட் பண்ணலிங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்தோடனையும் மோந்து தான் பார்ப்பாங்க, வாசம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தலைக்கு தேய்க்கிறதுக்கு வாசம் வந்து ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து குக்கிங்க்கும் யூஸ் பண்ணுவோங்க, தலைக்கும் தேய்ப்போம். அதனால எந்த விதமான ஃப்ளேவரும் இருக்காதுங்க. எண்ணெயோட பியூர் கோகோனட் ஆயில் என்ன வாசம் அடிக்குமோ அந்த வாசம் நம்மளோட ப்ராடக்ட்டில் அடிக்குங்க. அதனால் யாருக்காச்சும் பியூரான எண்ணெய் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு இந்த வீடியோவோட கடைசியில் கொடுக்குறேங்க. ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சுட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவேங்க. அதே மாதிரி பல்க் குவான்டிட்டியில் கடைக்காரங்க யாராச்சும் பார்க்குறீங்க, நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். ஃபைனல் அவுட்புட் தான் இது பார்க்குறீங்க. இது வந்து இன்னும் 20 டேஸ் ஆகலை, தெளியல இன்னும். இப்போ தான் ஒரு 10 டேஸ் ஆயிருக்குங்க. இன்னும் தெளிஞ்சால் இன்னும் கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க எண்ணெய் பார்க்குறதுக்கு. அப்படியே தண்ணி ஊற்றுனா எப்படி இருக்கும், தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் டிஃப்ரென்ஸே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.